அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து திடீரென்று நிப்பாட்ட வேண்டி வந்துட்டுது. நான் ரோட்டில் போட்டுட்டு தான் நின்றுனேன். அதில் ஒரு சின்ன இன்சிடென்ட் ஒன்று நடந்துட்டுது. அதில் பிரச்சனை ஒன்றும் இல்லை. பட் சின்ன சின்ன இன்சிடென்ட் ஒன்று ஒரு இது என்ட்ரன்ஸ் ஒன்று பிளாக் பண்ணிட்டேன். ஆ திருப்பியும் வாங்க, அதே தான் நல்லா கார் ஓட்டுறீங்க. ஓகே, என்னென்றால் நான் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக சொல்லி கொண்டு வந்தேன். அந்த லைவ் வந்து பாதியில் நின்றபடி அதை வடிவாக கம்ப்ளீட் பண்ண ஒன்று வந்தேன். நான் முக்கியமாக வந்து நான் என்னுடைய வாக்குறுதிகளில் வந்து சொல்றது, மக்களுக்கு ப ஒரு கனவுலை நினைச்சு பார்க்கலாத அளவு வெளிப்படையா இருக்கும். என்னுடைய என்னுடைய ஆட்சியில், அதாவது என்னோட உள்ளூராட்சி சபை தேர்தல் என்னுடைய ஆட்சி வந்து என்னுடைய கைக்கு வருமாக இருந்தா, உங்களுக்கு ஒரு காலத்துல தெரியும், ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு வெளிப்படையா தான் இருந்தது எல்லாமே. நீங்க போய் இன்னும் கேட்கலாம். அப்படி ஒரு வெளிப்படையான ஒரு உள்ளூராட்சி சபை உள்ள வந்து நாங்கள் அமைக்கப்படும். அதுல யாரும் போய் என்ன கேள்வியும் கேட்கலாம், என்ன டவுட்டும் கேட்கலாம். உங்களோட கணக்கை காட்டுங்கன்னு சொல்லி நீங்கள் யாரும் கேட்க வேண்டிய தேவை இருக்காது. அது நாங்கள் காசு செலவழிச்சு எல்லாமே வெப்சைட்ல அப்டேட் பண்ணுவோம். உள்ளூராட்சி சபைக்கான ஒரு வெப்சைட் ஒன்று இருக்கும். மேபி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிற ஒரு அப் ஒன்றை கிரியேட் பண்றதுக்கு, பட் அதுல அந்த டேட்டா செக்யூரிட்டி என்ற ஒரு இஷ்யூ ஒன்று இருக்கு. ஏன்னா நாங்கள் அப்பை கிரியேட் பண்ணிக்கல, அந்த அப்பை கிரியேட் பண்ற கம்பெனிக்கு வந்து நாங்கள் ஃபுல் டேட்டாவையும் கொடுக்க வேண்டி வரும். அப்படியான நேரத்துல அது வந்து ஸ்கேம் பண்றதுக்கோ அல்லது வந்து அக்சஸ் பண்றதுக்கோ சாத்தியக்கூறுகள் அதிகம்ன்றதால நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம். இப்போதைக்கு ஆப் வந்து ஷுவர் இல்லை, பட் வெப்சைட்ல வந்து அந்த ஆண்டறிக்கைகள் எல்லாருமே நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி நான் அதை கட்டாயம் செய்து வைப்பேன். எந்தெந்த உள்ளூராட்சி சபை நட தேர்தல் நடத்தாரீங்களோ அங்கே உங்களுக்கு தெரியும், சில உள்ளூராட்சி சபை தேர்தலில் தவிசாளர்மாரோட போய் கதைக்க இயலாது, அவர்களோட போய் சில விடயங்களை உரையாட இயலாது, இதுதான் சட்டம் என்று சொல்லுவார்கள், நீங்கள் ஏழுமண்டா சட்டத்தின்படி பார்த்துக் கொள்ளும் கொண்டுவார்கள். அப்படியெல்லாம் என்னுடைய ஆட்சியில இருக்கிற அந்த உள்ளூராட்சி சபையில் அந்த கொடுங்கோல் ஆட்சியெல்லாம் நடக்காது. ஒரு ஒரு பீப்புள் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும் எப்போதும். என்னுடைய அந்த பாதுகாப்பு பிரச்சனை காரணம் உங்களுக்கு தெரியும். நான் மிகவும் வெளிப்படையா வந்து யாழ்ப்பாணத்துல நிக்கல பொதுமக்கள் எல்லாரையுமே போய் சந்திச்சேன் நான். ஆனா அதுக்கு பிறகு இவ ஒரு கொஞ்சம் பேர் திட்டமிட்ட ரீதியில அந்த ஒரு வீக் பாயிண்டை வச்சுக்கொண்டு என்ன அட்டாக் பண்றதுக்கும் மற்றது பிரச்சனைப்படுத்துறதுக்கும் வந்து சில சில அரசியல் கட்சிகள், சில சில இந்த வீணா போன மண்ணாங்கட்டி லைவ் என்ன டிக்டாக்குகள், அதுல இருந்து வந்த ஒன்று ரெண்டு பேர் வந்து செய்த வேலைகளால நாங்கள் மிக தெளிவான முடிவுகளை நான் எடுத்திருக்கிறேன். என்னென்றால் அப்படியான வேலைகளை வந்து நான் இனிமேல் மக்கள் சந்திப்புன்றதை வந்து ஒரு லிமிட் பண்ணியிருக்கிறேன். கோள்கள் கூட இப்போ ஆன்சர் பண்றதுல சின்ன சிக்கல் இருக்குன்னா உங்களுக்கு தெரியும். என்னோட வேற்று மதம் சம்பந்தமான மக்கள் குரலை வந்து பாராளுமன்றத்துல சொல்ல போய் அது கடைசியா விட மதங்களை மதிக்கிறேன்னு சொல்லி அவன் நினைச்சு கொண்டு அதுக்காண்டே கொஞ்சம் பேர் நம்ம அரசியல்வாதிகள் உங்களுக்கு தெரியும் தானே, இங்க எங்களுக்கு எதிராக ஒரு ஆள் வந்துட்டாருன்னு கூவுறதால ஆஹ் என்ன நடக்குமான்னு சொன்னால் அவைக்குரிய ஓட்டுகள் போகும், அதான் நடக்கும். அவை வந்து கூவினம், மண்ணாங்கட்டி அது இதெல்லாம் கூவினம். மண்டேக்குள்ள ஒன்றும் இல்லாதாக்கள் வந்து கூவேக்குள்ள மக்கள் என்ன நினைப்பினோம்னா எங்களுக்கு குரல் குடிக்கணும் ஓட்டை போடுவினோம், அதான் நடக்குது. இது வந்து அரசியல், இது ஒரு கேவலமான அரசியல். ஆஹ் ஆனா அதையும் தாண்டி உண்மையாவே நல்ல எம்பி மேரெல்லாம் இருக்கு நம்ம முஸ்லிம்ஸ்ல. நீங்கள் ஆஹ் பேரோட சொல்றேன், தாயிர் எம்பின்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கிறார், ஆஹ் அம்பாறை, சரியா தங்கமான மனுஷன். அப்ப அவர் சொன்ன எனக்கு வ- பக்கத்து கதிரை என்ன சொன்னான்னா, டாக்டர் ஆஹ் தயவு செய்து எங்களோட மார்க்கத்தை புரிஞ்சு கொள்ளுங்கோ, மார்க்கத்துல இருக்கிற விடயங்களை வாங்கோ, நான் சொல்லித்தரேன். நான் அப்ப சொன்னா, ஐயோ தாயிர்னா நீங்கள் பிள்ளையா எடுக்கக்கூடாது, ஒரு ரெண்டு மூன்று அவர் இதை பாப்பாரில்ல யாராவது காட்டுவீங்கன்னு நம்பிக்கை ஒன்று இருக்கு. ஆஹ் இல்ல ஒன்று ரெண்டு லோயர்ஸ் எனக்கு சொன்னபடியாத்தான் நான் அதை கதைக்க வேண்டி வந்தது. அப்ப நான் அதுகளை வந்து எந்த விருப்பத்திலேயோ என்னமோ அல்லது முஸ்லிம் மக்களுடைய அஹ், மார்க்கத்தை வந்து நாங்கள், நான் தமிழ் நினைப்பேன், தமிழ்ல இந்து சமயம் தெளிவா சொல்லுது மதமும் சம்மதம் என்று. நாங்கள் எங்கண்ட மதங்களை இன்னொரு ஆக்களுக்கு பப்புறதும் இல்லை, எங்களுடைய மதம் தான் பெரிய மதம், மற்ற ம மதங்கள் சாத்தான்கள் என்று சொல்வதும் இல்லை. அஹ் எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையுமே மனுஷரா மதிக்கிறதுக்கு எங்களுடைய இந்து மதம் தெளிவா சொல்லி தந்திருக்குது. அஹ் எங்களுடைய இந்து மதம் சொல்லல ஒரு நாளும் அஹ், பௌத்த கோயிலுக்குள்ள போகாத, அஹ் கிறிஸ்டியன் கோயிலுக்குள்ள போகாத, சர்ச்சுக்குள்ள போகாத, அஹ் அல்லது வந்து அஹ், அஹ் ப- பன்சாலைக்குள்ள போகாத, பள்ளிக்குள்ள போகாத என்று இந்து மதம் சொல்லல, என்று அம்மா அப்பா ப- சொல்லல. எனக்கு கூட அவர்களுடைய தொப்பியை அணிந்து அவர்களுடைய நோன்பு நாள்ல போய் நோன்பு திறக்கிறதுல எத்தனையோ தரம் நான் போயிருக்கேன். என்னோட படிச்சபடிகள் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க பேராதனியால அஹ், இருக்கிற பள்ளிக்கு. அஹ் அப்ப நாங்கள் நான் நான் இந்த மனசுல எந்த ஒரு இனத்துவசமோ மதத்துவசமோ இல்லை. ஆனா அதை பாவிச்சு ஒன்று ரெண்டு பேர் இனத்துவசமா கதைக்கிறாருன்னு கொஞ்சம் பேர் தங்களை பெருமைப்படுத்துறதுக்கு ரெண்டு வீடியோக்களை போட்டுக் கொள்றது, தாங்கள் ஏதோ முஸ்லீம் மக்களுக்காக செத்து மடிகிறோம்ன்ற மாதிரி வீடியோக்களை போட்டு இந்த வாக்குகளை வேண்டதுக்கு கத்துறதுக்கும் குளறதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. உண்மையான முஸ்லீமுக்கு தெரியும் நான் எப்படி என்று. என்னோட படித்த முஸ்லீம்ஸுக்கும் தெரியும், என் வீட்டை வந்த முஸ்லீம்ஸுக்கும் தெரியும் நான் எப்படிப்பட்டவன். ஈவன் அவர்களுடைய மதங்களை மதிக்கிறதுன்றதை தாண்டி அவர்களோட மதங்களை நான் போய் அல்லாவை கும்பிடுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்றது இவங்களுக்கு விளங்குறதில்லை. ஏனென்றால் எங்களுடைய மதம் அப்படி சொல்லல. என்ன என்னுடைய மதம் இப்ப இந்த கையில விழாவளம் கட்டியிருந்த பிரித் நூல் இப்ப ஆஹ் யார்ட்ட என்றால் நயினாதீவு அம்மன் அம்மன் நூல் இது. இப்ப எங்களுடைய மதத்துல ஒரு நாளும் சொல்லல இந்த பிரித் நூலை கட்டாத, ஆஹ் ம- பள்ளிவாசலுக்கு போகாத என்று சொல்லாத சொல்லல. ஒண்ணும் பள்ளிவாசலுக்கு போகணும், அவருடைய மதங்களை புரிஞ்சோல ட்ரை பண்ணணும், அவர்களுடைய கொள்கையில ட்ரை பண்ணணும், அவருடைய கலாச்சாரத்தை ஆஹ் ம- புரிஞ்சோல ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு ஒரு மதத்தை தெரியாமல் நாங்கள் கதைக்க இயலாது. முதல்ல நான் ஒரு இஸ்லாமத்தை பற்றி, இஸ்லாம் மதத்தை பற்றி கதைக்கிறதாக இருந்தால் இஸ்லாம் மதத்தை நான் புரிஞ்சு கொள்ளணும். நான் அதுக்கு தயாரா இருக்கிறேன். நான் எத்தனை வாரம் போயிருக்கிறேன். ஆஹ் உண்மையான நல்ல ஒரு முஸ்லீமுக்கு நல்ல ஒரு உதாரணம் எங்களோட தாய் ரம்பி. அவர் சொன்னார், டாக்டர் எங்கட மதம் சொல்லுது இன்னொரு மனிதனை வந்து நாங்க நிந்திக்க கூடாது. அப்ப இதுல ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து அஹ், தன்னுடைய உரையில என்னுடைய பேரை பாவிச்சு நிந்திச்சதை கூட அவர் சொன்னார், எங்களுடைய மதங்கள் வந்து அப்படி சொல்லல இன்னொரு ஆளை நிந்தி என்று. எங்களுடைய மதம் சம்பந்தமாக யாராவது பிள்ளையாத கருத்தை சொன்னா அவர்கிட்ட புரிய வையன்று தான் இஸ்லாம் சொல்லுது. அதை புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அவரை நிந்திக்காத, அவரை தாக்காத, ஏன்னா புனித இஸ்லாம் அப்படி சொல்லல. சரி, விஷயத்துக்கு வருவோம். நாங்கள் எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த முறை மக்கள் என்னோட நினைக்கிறேன் அங்கே எல்லாம் வாக்கு கட்டுப்பணம் எல்லாம் நான் அதுக்கு தான் போய்கொண்டிருக்கேன். ஒரு முக்கியமான விடயம் ஒன்றுக்கு கட்டுப்பணம் செலுத்துறதுக்கு அங்கே வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி எல்லா கட்சியிலும் கட்டுப்பணம் செலுத்தி அவர்களுடைய இதுகளை போட்டிருக்கணும் என்று நான் கேள்விப்பட்டேன். நல்ல விஷயம். நாங்கள் வெரி சூன் வெரி சூன் நாங்கள் வடக்கு கிழக்கில் முழுஇடம் போடுவோம். எங்களுடைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. எங்களுடைய பேரில் தான் எல்லாம் போடப்படுது. கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் நானும், மற்றது செயலாளர் என்ற அடிப்படையில் கௌசல்யாவும், அது பிறகு வேட்பாளர் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு இடத்துலையும் ஆக்களை சூஸ் பண்ணி போட்டு இருக்கணும். நீங்கள் நான் எப்பவுமே கேட்கல எனக்கு ஓட் போடுங்கோ எனக்கு ஓட் போடுங்கோ என்ன எம்பி ஆக்குங்கோ என்ன பிரைம் மினிஸ்டர் ஆக்குங்கோன்னு நான் எப்பவுமே கேட்கல. நான் கேட்கறது முழுக்க உங்களுக்கு உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் யார் நினைக்கணுமோ அவைக்கு போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க நான் நல்லம், நான் வந்தா உங்களுக்கு ஏதாவது நல்லது செய்வேன், வெளிப்படையா இருப்பேன். நான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியான வெளிப்படையா என்னுடைய கருத்துக்களில் கூட சில நேரம் கோவப்பட்டு கூட நான் கதைக்கிறதுக்குரிய காரணம் என்னென்றால் மனசுல இருக்கிறத பேசுறேன்னா பேசிவிட்டு போயிடணும். அது எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறைவு. இல்லை ஒரு ஆளை நாங்கள் வம்சிக்கணும் வச்சு பேசாம நாங்கள் பொத்தி பொத்தி பிடிச்சிருக்கிறது எங்களுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ். அதான் உண்மை. ஆகவே நான் அது தெளிவா வந்திருக்கிறேன். வெளிப்படையா என்ன எந்த ஆட்சியில இருக்கிறது வந்து மிகவும் வெளிப்படையா இருக்கும். எந்த மத நிந்தனையும் இருக்காது. முக்கியமா நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். எங்கள்ட வருமான வருஷ பரிசோதகர் நினைக்கிறேன், அது மாதிரி பிஹெச்ஐ என்று போட்டுட்டேன். என்னடா நான் அந்த யூனிஃபார்ம் என்ன பார்த்து நினைச்சேன்னா பிஹெச்ஐ என்று. நான் அந்த தம்பி தம்பி மாற்ற வீடியோக்கள் போட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னென்றால் அப்படியும் ஒரு ஒன்று ரெண்டு பிரதேச ஒழுங்கா ஐயாங்குது. நினைக்கிறேன் பருத்தித்துறை பிரதேசையோ வல்வெட்டித்துறை தெரியல, பருத்தித்துறை நினைக்கிறேன். ஓ என்னென்றால் அப்படி நடைபாத வியாபாரங்களால கடையில வச்சிருக்கிறார்களுக்கு சரியான கஷ்டம். அவருடைய வருமானங்கள் எல்லாம் பாதிக்கப்படும். அவை எல்லாம் காசெல்லாம் செலவழிச்சு கரண்ட் பில் எல்லாம் கட்டி தான் கடை வச்சிருப்பினோம். அப்ப உங்களுக்கு தெரியும் அதுகள் நடபாத வியாபாரிகளால பாதிக்கப்படுறது. ஸோ நான் அதுகளுக்கெல்லாம் முக்கியமாக யாழ் மாநகர சபை என்ற கையில வருமாக இருந்தால் கௌசல்யா தான் எங்களுடைய யாழ் மாநகர சபைக்கு நாங்கள் பிரதம வேட்பாளராக இருக்கிறோம். என்னுடைய கைக்கு வரும் வருகின்ற சந்தர்ப்பத்துல எங்களோட மாநகர சபையில வந்து நான் நினைக்கிறேன் ஒரு நாள் ஒரு கம்ப்ளைண்ட் என்றாலும் நேரடியா கௌசல்யா போய் ரங்கி நின்று பார்க்க மாட்டேன். எனக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. குப்பை அங்க கிடக்கு இங்க கிடக்குன்னா அடுத்த நாளே ஆக்கப்பட்டு அதுக்குரிய வளங்களையும் அதுக்குரிய ஆளணிகளையும் இப்ப ஒரு ஒரு திட்டமிடல் இல்லாம ஒரு பிளானிங் இல்லாம ஒன்றுமே செய்யலாது. நான் நினைக்கிறேன் எனக்கு அது செய்யலுமெண்டு பொதுமக்கள் நினைச்சா அதுக்கு என்ன முக்கியமாக எங்களுடைய நான் பிறந்தது பெருமாள், பிறந்தது பெரியவளான், வளர்ந்தது பெருமாள் கோயிலடி. என்னுடைய சொந்த வீடும் இருக்கிறது. சொந்த வீடு என்று சொல்வது என்னுடைய பெரியம்மாவினுடைய வீடு. நாங்கள் அங்கதான் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து இந்த வரைக்கும் என்னுடைய ஐடென்டி கார்டு கூட அந்த அட்ரஸ்லாம் பதியப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தாறு ஏ மணிக்குட்டி வீதி, யாழ்ப்பாணம். சிசிஏ டியூட்டரியன் உங்களுக்கு தெரியும். சிசிஏ டியூட்டரி பக்கத்து வீடு, ரொபர்ட் கராஜ்க்கு பக்கத்து வீடு. அதை மட்டும் சொல்றேன்டா மணியம்மன் சொல்லி எங்களோட பெரியப்பாட பேரை சொன்னா எல்லாருக்குமே தெரியும், மணியத்தாருண்டு.
நான் ஏ லெவல் கூட அங்கே இருந்து தான் படித்தேன் நான். அதான் எங்களுடைய என்னுடைய பெர்மனன்ட் அட்ரஸ்ன்றது ஐம்பத்தாறு ஏ மணிக்குடி வீதி யாழ்ப்பாணம். ஸோ அந்த அட்ரஸ்ல இருந்து தான் நாங்கள் இப்போ எங்களுடைய செயற்பாடுகள், மாநகர சபைக்குரிய செயற்பாடுகளை செய்வோம். நான் டவுன்ல வளர்ந்தவன் என்றபடியா எனக்கு தெரியும் ஸ்டாண்டி ரோட்ல இவ்வளவு குப்பைகள் இருக்கிறது, கஸ்தூரியார் ரோட்டு எப்படி குப்பையா இருக்கிறது, முக்கியமா வந்து அங்க காக்கதீவு, கொட்டடி அவையெல்லாம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு எனக்கு தெரியும். என்றால் அங்க இருக்கிற மக்கள் பாவம். இப்ப நாங்கள் எங்கட என்ன என்றால் நாங்கள் மாநகர சபையை பிடிச்சு சிலதுல நான் நேரடியாக விமர்சிக்க விரும்பல. ஆரியோளத்தை கட்டி கடைசியா ஆரியோளத்தின் போர்ட் வந்து எங்க நின்ற என்றால் இங்கே ஒரு லேனுக்குள்ள போய் அந்த அன்னம் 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 பறவை போட் வந்து போய் நின்றது. ஸோ சிலதுகள் திட்டமிடல் செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு நகர திட்டமிடல் என்று சொல்லி ஒரு மாஸ்டர்ஸ் இருக்கு, பிஎஸ்சியும் இருக்கு, மாஸ்டர்ஸும் இருக்கு, ஏர்பன் டெவலப்மெண்ட்ன்றது. ஸோ ஒரு ஒரு நகரத்தை திட்டமிடக்குள்ள ஒரு கிராஜுவேட் ஒரு ஆளை கொண்டு வந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஒரு ஆளை கொண்டு வந்து நகரத்தை திட்டமிட்டு முக்கியமா காணுகள் காணுகள் எல்லாம் அமைக்கப்படணும், தண்ணி வடிகால் எல்லாம் அமைக்கப்பட வேணும். ஏற்கனவே நீங்கள் வேறு ஆட்களுக்கு கொடுத்துருந்து உங்களுக்கு தெரியும் இருந்தவ அவைதான் உங்களுக்கு விருப்பம் பண்ணா நீங்கள் அங்கேயும் கொடுக்கலாம். ஊழல்கள் இல்லாம அவை செய்வினம் பண்ணா நீங்க அங்கேயும் கொடுக்கலாம். நாங்கள் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி கேட்கல எங்களுக்கு ஓட் போடுங்க. ஆனால் என்ன ஓட் போடுற எனக்கு வர போற ஓட்டுகள் கௌசல்யா தான் இந்த முறை மாநகர சபையில, அதை விட பருத்தித்துறையிலையும் வல்வெட்டித்துறையிலையும் தென்மராட்சியிலையும் முக்கியமா எங்களுடைய என்ன என்னுடைய பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. மற்றது வலி வடக்கு, அதை விட வந்து துணுக்காய், மற்றது மன்னார், முக்கியமா மன்னார், இதெல்லாம் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்குன்னா உங்களுக்கு மன்னார் தெரியும், பாதையோர வியாபாரிகளுடைய பிரச்சனை எல்லாம் இருக்கு மன்னார்ல எக்கச்சக்கமா. ஆகவே நான் நினைக்கிறேன் நீங்கள் எனக்கு சப்போர்ட்னு பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி. என்னுடைய லைவ் வந்து அப்போதே பாதியில இன்டரப்ட் பண்ணப்பட்டதால நான் ரெண்டாவது லைவ் போட வேண்டி வந்தது. நாங்கள் அடுத்த ஒரு லைவ்ல ஒவ்வொரு நாளும் காலமை விடிய நான் விடிய ஒன்பது மணிக்கு பார்லிமெண்ட் போய்க்கல கட்டாயம் ஒரு லைவ் ஒன்று போடுவேன். ஏனென்றால் அன்றைய விடயங்களை ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி அப்டேட் பண்ணுறது எனக்கு சரியான கஷ்டமாக இருக்கிறது. அதால் இந்த யூடியூப் லைவ் போடுறது எனக்கு ஈஸி. ஸோ யூடியூப்பில் நான் என்னுடைய லைவ்ல நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். இது காப்பிரைட் கண்டென்ட் இருக்கிறபடியாக நான் ஓமன்னு சொன்னாங்களே தவிர வேறு யாராவது ஷேர் பண்ணினா நான் உங்களுடைய சேனலையும் ஸ்ட்ரைக் பண்ணுவேன். அது ஏனென்றால் சிலர்கள் நீங்கள் திரிவுபடுத்தி போடுறீங்கன்றதான் முக்கியமான காரணம். இதை போட்டு உழைக்கிற சில நேரங்களில் யோசிக்கிறேன்னா எந்த கண்டென்ட்ஸ் யாராவது போட்டால் போட்டுட்டு பா போட்டு அவனுக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து மேக்ஸிமம் ஒரு இருபது முப்பது டாலர் வந்துச்சு இல்லை, ஒரு பத்தாயிரம் ரூபா காசு வந்துச்சு இல்லை, போட்டுட்டு மினக்கட்டவன் இந்தியா எடுத்து கஷ்டப்பட்டு இந்தியா அந்த லோகோக்கள் தெரியாம வெட்டி போடுறாங்க தானே போட்டுட்டு மட்டும் சில நேரம் நான் யோசிக்கிறது. பட் இந்த லைவ்களை காப்பி பண்ணி போடுறது நான் பெருசாக விரும்பலை. ஏனென்றால் சிலது அந்த முக்கியமான சின்ன சின்ன துண்டுகளை மட்டும் வெட்டி போடுறதால பிரச்சனைகள் கூடி கொண்டிருக்கு. முழு வீடியோக்களையும் பார்க்கலாம் இருக்கு மக்களுக்கு. நீங்கள் அந்த துண்டுகளை டிக்டாக்ல போடுறபடியா, உதாரணம் ஆகமங்களை பற்றி நான் கதை கேட்கல, நீங்கள் போடுற சில இதுகள் வந்து ஒரு வேறு வேறு இனக்களிடையில இன வேறுபாட்டை கொண்டு வருது. ஆகவே அந்த லைவ்களை காப்பி பண்ண வேண்டாம். ஒவ்வொரு நாளும் தினமும் காலமும் வேறு போல நான் ஒரு லைவ் கட்டாயமாக அன்றைக்கு முக்கியமான விடயங்களை போடுவேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் Archchuna.